மேம், இப்போது கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ரொம்ப வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருப்பாங்க. இப்போ புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருப்பாங்க இல்லையா? இப்போ ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இந்த வொலாட்டாலிட்டியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? பல பல பேர் வந்துட்டு இப்போ விற்றுட்டு ப்ராஃபிட் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இப்போ புதுசாக வரவங்க இப்போ ப்ரைஸ் ஏறின்றதை பார்த்துட்டு இது ஓகே நமக்கு வேல்யூ கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ திடீர்னு இறங்கிட்டதை பார்த்துட்டு அவங்க இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆல்ரெடி இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்னு வச்சுக்கோங்கப்பா. இப்போ கொண்டு போய் அவங்க விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விற்கும்போது அந்த அந்த பர்சன்டேஜ் எல்லாமே ஜுவல்ஸாக வச்சு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இப்போ ப பதினோராயிரத்தி ஐநூறுரூவா போட்டு அப்படியே கொடுத்தாலும் கூட பணமாக கிடைக்காது. நீங்கள் மறுபடியும் நகையாக வாங்குறதா இருந்தால் அதே பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்குவாங்க. நீங்கள் பணமாக கேட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய ஃபினான்ஸ், நான் பேங்கிங் ஃபினான்ஸ்லாம் இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொடுக்க மாட்டாங்க. பதினோராயிரத்தி ஐநூறுனா பதினோராயிரம் ரூபா ரேட்டு போட்டு தான் எடுத்துக்குவாங்க. இன்னும் சில பேர் பத்தாயிரத்தி எட்நூறு, நைன் ஒன் சிக்ஸ்னா ஒரு மாதிரி, அது இல்லாட்டி ஒரு மாதிரி, இப்படி பல கேட்டகரி. நாங்கள் வந்து இப்போ உள்ள விலைக்கே வாங்கிக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே போனீங்கன்னா அதே ரேட்டுக்கு உங்களுக்கு அதை வித் அந்த அதுக்கான பணம் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஸோ அதை விட கம்மியாக தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ நான் வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு நான் வந்து வீடு வாங்க போகிறேன், இல்லை நான் வந்து வேறு ஒரு விஷயத்துக்காகனா நீங்கள் கொண்டு போய் ஜுவல்லை விற்றுட்டு பணமாக்கிட்டீங்க. நீங்கள் வேறு பர்பஸுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க. அப்படி இல்லாமல் இது நீங்கள் இறங்கு இப்போ ஏரியாவுக்கு விற்றுட்டீங்களா, திருப்பி இறங்கும் போது ஒரு வேளை பத்தாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாயிரத்தி ஐநூறு இருக்கும்போது கடையில் போய் தான் நீங்கள் வாங்கணும். நீங்கள் அவங்கள்ட்ட வாங்க மாட்டீங்க. அவங்க ஒன்லி உங்கள் ப நகையை வாங்கிக்கிட்டு பணம் தான் கொடுப்பாங்க. ஸோ பத்தாயிரத்தி ஐநூறு எங்கே போய் வாங்கணும்? மறுபடியும் நம்ம கடைக்கு தான் போகணும். அங்கே தான் மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்களே, திருப்பி ஜிஎஸ்டி போடு, திருப்பி வேஸ்டேஜை போடு, மேக்கிங் சார்ஜ் போடுனா நீங்கள் மறுபடியும் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அது எல்லாத்தையும் நல்ல திறம்பட நோட் புக்கில் எழுதி வச்சு அந்த ரேட்டெல்லாம் கவனிச்சிங்கன்னா வாங்கினதுக்கும் விற்றதுக்கும் ஒன்றுமே இருக்காது. அதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம். ஸ்டோரி சொல்லுவாங்கல்ல, பருத்தி மூட்டை பேசாமல் இருந்திருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஜுவல்ஸை நீங்கள் விற்றுட்டு இப்படி வாங்குறது வைக்கிறது எல்லாம். இப்போ நீ டிஜிட்டல் ஃபார்மேட்லன்னு வச்சுக்கப்பா பிரச்சனையே இல்லை. ஷேர்ஸ் விற்போம், திருப்பி வாங்குவோம். அதுக்கே நாங்கள் அவ்வளோ யோசிப்போம். ஏன்னா ஷார்ட் டேர்மில் வைக்கும்போது நம்ம டேக்ஸ் கட்டணும், இருபது பர்சன்டேஜ் டேக்ஸு. அப்போ டேக்ஸையும் சேர்த்து தான் நமக்கு என்ன ரிட்டர்ன் வருது, திருப்பி வாங்கும்போது நமக்கு வருதா, இதெல்லாம் கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கணும். சும்மா ரேட் ஏறிடுச்சு நான் விற்றுட்டேன், திருப்பி இறங்கும் போது வாங்குறேன், இதெல்லாம் யாருக்கு தெரியுமா நல்லா இருக்கும்? எம்சிஎக்ஸில் பண்ணுறாங்கல்ல கோல்டோ சில்வரோ, அவங்களுக்கு அங்கே நல்ல ரிட்டர்னும் கிடைக்கும். ஏன்னா அவங்க ஃபுல் பணம் அங்கே போட மாட்டாங்க, அவங்க லிவரேஜ் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா இது தேவைப்படுதுன்னா அந்த இடத்துல ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்குவாங்க. மீதி பணம்லாம் அவங்க எக்ஸ்போஷர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க ஷார்ட் டேர்மில் ஒரு ரூபாய் இறங்கினா கூட லாபமாக இருக்கும்ப்பா. ஏன்னா அவங்க ஆயிரம் கிராம் வாங்கி வச்சுருப்பாங்க லிவரேஜ் யூஸ் பண்ணி. ஸோ ஷார்ட் டேர்மில் யூஸ் பண்ணுறவங்க இந்த ஏற்ற இறக்கங்களில் என்ன பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணி பணம் பண்ணலாம். அது ஷா ஏன்னா இங்கே ஷார்ட்டும் உண்டு. எம்சிஎக்ஸில் நீங்கள் இப்போல்லாம் ஷார்ட்டு போயிருப்பாங்க. பன்னிரெண்டாயிரத்தில் ஷார்ட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ பதினோராயிரத்தி ஐநூறு, இப்போ இந்த ஐநூறுரூவா லாபமாக ஆயிரம் கிராம் வாங்கியிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, இதை அவங்க ப்ராஃபிட் பண்ணிடுவாங்க. இதில் அவங்க சார்ஜஸ் இங்கே இங்கே வந்து எம்சிஎக்ஸில் சார்ஜஸ் கம்மி.
ஸோ ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரு நீண்ட கால அடிப்படையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு சின்ன சின்ன இறக்கத்துக்குள்ளெல்லாம் போய் விற்றுட்டு திருப்பி வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி எழுதி பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்காது. நம்ம வாங்குற இடத்துல தான் மறுபடியும் போய் வாங்கியிருப்பீங்க, பெருசாக விற்றதுக்கான அந்த லாபமும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே சொன்னது தான், நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்மில் கோல்டு அண்ட் சில்வரை அப்ரோச் பண்ணுறீங்களா இல்லை லாங் டேர்மில் அப்ரோச் பண்ணுறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து முப்பது ரூபாய்க்கு நான் இடிஎஃப் வாங்கினேன்னு சொன்னேன். இல்லை போன வருஷம் வாங்கினவங்களே வச்சுக்கோங்களேன், அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இப்போ நூறுரூவா, முந்தா நேற்று வரைக்கும் நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்றுட்டேன். இப்போ நான் மறுபடியும் போய் நூறுரூவாய்க்கு வாங்கட்டுமா, இந்த அஞ்சு ரூபா லாபம் தானே அப்படின்னா அது மறுபடியும் இந்த அஞ்சு ரூபா லாபத்தில் உங்கள் டேக்ஸ் கட்டணும்ப்பா. அதில் இருபது பர்சன்ட் கட்டி ஆகணும். இல்லை பத்தாவதுக்கு S T T, stamp duty, exchange transaction அன்னைக்கான சார்ஜஸும் இருக்கும். இதெல்லாம் போக கையில் ரெண்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கும். இதுக்கு எதுக்கு வித்துட்டு இவன் மறுபடியும் ஒரு வேளை ஏறிட்டாங்கன்னு வச்சுக்க, ஐயோ நான் வித்த பிறகு ஏறிச்சே. ஸோ அதனால் ஷார்ட் டேர்மில் விற்கிறவங்களும் கூட அந்த சார்ஜஸ்ஸு, அந்த டேக்ஸ் எவ்வளவு அதையும் கணக்கு பண்ணி அதுக்கு மேலே நமக்கு லாபம் வருதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமாக செல் பண்ணணும். செல் பண்ண பிறகும் இம்மீடியட்டாக மறுபடியும் வெயிட் பண்ணணும், திருப்பி வெயிட் பண்ணணும், திருப்பி ஏறி போயிடும். ஏறி போனப்போ மறுபடியும் வாங்குவாங்க, அது சும்மாவே இருந்திருக்கலாம். அப்படி இல்லாமல் திருப்பி இறக்கம் வர வரைக்கும் அந்த பணத்தை எஃப்டிலையோ இல்லை வேற எங்கேயாவது நீங்கள் மாற்றி வச்சிருக்கணும். திருப்பி இறக்கம் வர வரைக்கும் காத்திருக்கணும். இங்கே மக்களுக்கு அந்த பொறுமையெல்லாம் இருக்கவே இருக்காது. காத்திருந்து வாங்கலாம் அதெல்லாம் இல்லை, நான் காத்துட்டு இருந்தால் தான் வேகமாக ஏறுது, ஓடி ஓடி போய் தான் வேகமாக பிடிப்பாங்க. கீழே இறங்கி வந்த பிறகு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே யாருக்குமே பெருசாக அது ஷேர் மார்க்கெட்லேயும் சரி கோல்டுலேயும் சரி இருக்காது. அதனால இப்போ ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றவங்க இந்த சற்று இறக்கத்தெல்லாம் பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. பல்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ கொஞ்சம் இறங்கியிருக்குல்ல, இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் இறங்க இறங்க இப்பயும் கூட சொல்கிறேன், இன்னும் கூட இறங்கலாம். இப்பயுமே பல்காக பண்ணக்கூடாது. ஏன்னா இப்பயுமே அது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இன்னும் கூட பதினோராயிரத்துக்கு கூட வரலாம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஒரு பத்து கிராமு, பதினோராயிரத்தில் வரும்போது இன்னொரு பத்து கிராம் அந்த மாதிரி வாங்கலாம். ஆனால் ஒரு ஆபரணத்தை இந்த ஷார்ட் டேர்முக்காக விற்று வாங்குறது பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்காது.
மேம், இப்போ இருக்க தங்கத்தை விட பழைய காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் வச்சுருப்பாங்களே, அதுக்கு வேல்யூ அதிகன்றாங்க மேம். அது எப்படி மேம்?
அது பியூரிட்டியாக இருக்கும்ப்பா. பியூரிட்டி அப்படிங்கிறது இப்போ இருக்குது. ஸோ அதனால் அது மட்டும் இல்லை, பழைய காலத்து தங்கத்துக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா, நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் தான் இப்போ உள்ள ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. நீங்கள் பழைய காலத்து தங்கமாக இருந்தாலும் கூட அதில் நைன் ஒன் சிக்ஸ் முத்திரை மார்க் இல்லை அப்படின்னா அவங்க அதுக்கு கடைகளில் போடுற ரேட்டே வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு ரேட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்க கடையில் வாங்கினா அதை அப்படியே எடுத்துக்கிறது இல்லை. நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் அந்த இதெல்லாம் அந்த சிம்பிள்லாம் இருக்கும். ஒருவேளை அந்த சிம்பிள் அதில் இல்லை அப்படின்னா அவங்க ஈவன் தோ நல்ல பியூரிட்டி நல்ல குவாலிட்டியாக இருந்தால் கூட அந்த நகைகளை வந்து நம்ம இங்கே கடைகளில் வந்து பெருசாக வாங்கிக்கிறது இல்லை, ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் தங்கத்தை நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கும்போது அந்த பியூரிட்டியை பார்த்துட்டு நல்ல கடைகளில் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா அதுக்கான மிஷின்ஸ்லாம் கூட இப்போ அவைலபிள். ஏன்னா இப்போ வந்து இந்த இந்த மாதிரிலாம் வரும்போதுமா மேலே முலாம் பூசிலாம் வித்துடுறாங்க, சரிங்களா? உள்ளே வந்து பார்த்தோன்னா தான் வேறு மாதிரி தெரியுது அப்படின்னு. ஃபுல் பியூரிட்டி செக் மிஷின்லாம் இருக்குது இப்போ பெரிய பெரிய கடைகள்லாம். உள்ளே கொடுத்து அதை செக் பண்ணி அந்த பியூரிட்டிலாம் பார்த்து வாங்க, எவ்வளோ செம்பு கலந்துருக்கு இந்த மாதிரிலாம் பார்த்து வாங்குறது நல்லது. ஸோ தங்கம் இந்த அளவுக்கு விலை அதிகமானதுனால தான் உங்களுக்கு நயன் கேரட் கோல்டு புதுசாக லான்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது எப்படி இடிஎஃப் நீங்கள் பேசுகிறீங்களோ இன்னும் கொஞ்சம் நாளில் அதுவும் வந்துடும். ஒருவேளை நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு அப்படின்னா சாமானிய மக்களுக்கு நகை வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷங்கிறனால தான் எங்கே கொண்டு வராங்க, அவங்களுக்கு நயன் கேரட் கோல்டே கொண்டு வராங்க. ஸோ அப்படி நயன் கேரட் கோல்டெல்லாம் வர ஆரம்பிக்கும் போது இன்னும் அந்த பழைய காலத்து நகைகளை நீங்கள் உருக்கி வேறையாக மாற்றி இப்போ நைன் ஒன் சிக்ஸாக மாற்றிக்கிறது தான் நல்லது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நைன் ஒன் சிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை எடுத்துக்குவோங்கிற அந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். ஏன்னா இந்த மாதிரி தங்கம் வந்து விலை அதிகமாகும் போது வெளிநாட்டிலேருந்து வர தங்கமும் அதிகமாக இருக்கும். அதனால தான் வெளிநாட்டிலேருந்து வந்து வரக்கூடாதுக்காக நிறைய உங்களுக்கு இறக்குமதி வரியெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பியூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது பழைய நகைகளுக்கும் இப்போ இருக்குது. அப்படிங்கிறதுனால எப்போதுமே நல்ல தரமான நகைகளாக ஹால்மார்க் நைன் ஒன் சிக்ஸ் நகைகளாக வாங்குறது தான் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நல்லது.
ஓகே மேம், மிடில் கிளாஸ் பீப்புளால் இப்போ இப்போ இருக்கிற ரேட்டு வச்சு அவங்களால எதுவும் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஸோ அவங்க எந்த ரிலேட்டடில் இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களால கோல்டு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ உள்ள சுச்சுவேஷன்லப்பா எனக்கு டிஜிட்டல் கோல்டு எனக்கு வர்றதுக்கு பிரச்சனை. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் டிமெட் அக்கௌண்ட் தெரியாது. எல்லா வில்லேஜில் இருக்கவங்களுக்குலாம் எப்படி இந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
ம்.
அவங்களுக்கெல்லாம் தெரியுது கடைகளில் போய் வாங்குறது தான். ஸோ அதனால இப்போ வந்து சிறுக சிறுக தான் வா பண்ணி வாங்க முடியும். ஒரே பல்காக போய் வந்து என்ன பண்ண முடியாது, வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ நகைகளில் இருக்கக்கூடிய சீட்டெல்லாம் போடுறாங்க இல்லையா, நல்ல கடைகளாக அதுவும் கூட சின்ன சின்ன கடைகளாக பார்த்து ஓடி போகிறவங்க கடைகளெல்லாம் பார்த்து வாங்கிடாமல் நல்ல ஸ்டாண்டர்டான பெரிய பெரிய கடைகளில் மாதம் மாதம் சீட் மாதிரி போடுறீங்க இல்லையா, மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் கோல்டில் அந்த மாதிரி போட்டு கோல்டு வாங்குறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரே வழியாக இருக்க முடியும். ஏன்னா பல்காக போய் ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னாலே ஒரு கிராமில் என்ன வாங்க முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரே ஒரு மோதிரம், ஒரு கிராம் மோதிரம் வாங்கலாம். ஒரு பெரிய நகைகள்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா சமீப காலத்தில் அது நடக்கிறது இல்லை. ஸோ அதனால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் இப்போதைக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னா ஒன்று இந்த மாதிரி நகைக்கடைகளில், அதுவும் நல்ல ஸ்டாண்டர்டான கடைகளில் நீங்கள் சீட்டு போடலாம். அல்லது ஆர்டி மாதம் மாதம் நகை வாங்குறதுக்குன்னே போஸ்ட் ஆஃபீஸு அல்லது உங்களோட பேங்க்கில் ஸ்ட்ரிக்டாக, ஏன்னா நம்ம ஆர்டினா எப்போ வேணாலும் பணத்தை எடுத்துக்கலாம் அது மாதிரி இருக்கக்கூடாது. நான் கண்டிப்பாக நகைக்காக தான் போடுறேன், அது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது சீட்டு போட்டாலும். ஆர்டி போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ நீங்கள் சாரி பேங்கிங் அக்கௌண்ட்லேயோ போட்டு சிறுக சிறுக மாதம் மாதம் சேர்த்துட்டு ஒரு பல்க் அமௌண்ட்டு வந்தோன்னா அப்போயுமே கூட கோல்டு ரேட்டில் எவ்வளோ போயிட்டுருக்கு, கடைகளில் இறங்கியிருக்கா ஏறி இருக்கா, அதே போல் ரெண்டு தடவை ரேட் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் இறங்குற மாதிரி இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்போ போய் என்ன பண்ணலாம், தாராளமாக நகைகளை வாங்கலாம். எப்போது மிடில் கிளாஸ் மக்கள் வாங்கணும்னா இதான் ஒரே வழி. ஏன்னா டிஜிட்டல் ஃபார்மேட் தெரியலை அப்படின்னா இந்த சைடு தான் நம்ம வந்தாகணும். நார்மலாக மக்கள் காலங்காலமாக பின்பற்றக்கூடிய முறைகள் இதுதான்.
ம், இப்போ கடையில் நகைச்சீட்டு போடுறதும் சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் டிஜிட்டல் கோல்டும் இருக்குது. நான் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாதம் மாதம் நகைச்சீட்டில் போடுறேன். இல்லை இன்னொருத்தர் வந்து இதே ரெண்டாயிரம் ரூபாவை ஒரு வருஷத்துக்கு மாதம் மாதம் டிஜிட்டல் கோல்டில் பீஸ்லேயோ இல்லை இடிஎஃப்லையோ போடுறாங்க. ஒரு வருஷம் முடியும் போது ரிட்டர்ன்ஸில் அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸில் வேரியேஷன்ஸ் வரும்?
ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதான் சொன்னேம்மா, நீங்கள் எங்கே மில்லி கிராமில் வாங்குறீங்க, நீங்கள் அங்கே எப்படி வாங்குறீங்க? ஒன்று நீங்கள் நகையாக வாங்கலாம், இல்லது என்ன வாங்கலாம், காயின்ஸாக வாங்கலாம். ஸோ ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் நீங்கள் கணக்கு பண்ணும்போதே கூடமா ஃபிசிக்கலில் வாங்கினவங்களுக்கு ஐம்பது சதவீத லாபத்தை கொடுத்த மாதிரி காமிச்சிருக்கிறாங்க கணக்கில். நார்மலாக இடிஎஃப்ல வாங்கினவங்களுக்கு நாற்பத்தேழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்திருக்குன்னு காட்டியிருக்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கலை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஃபிசிக்கலில் நீங்கள் திருப்பி ரீசேல் பண்ணும்போது அங்கே பிரச்சனை. இங்கே அப்படி இல்லை, முழு ரிட்டர்னையும் நம்ம என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஃபிசிக்கலில் வந்து மறுபடியும் உங்களுக்கு நகையாக மாற்றும் போது வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் அடி வாங்கும். அதனால் ரெண்டோடைய ரிட்டர்ன்ஸுமே பெரிய முரண்பாடு இருக்காது. ரெண்டு பேருமே நம்ம கோல்டில் தானே, கோல்டு இடிஎஃப்னா என்ன, கோல்டில் தானே அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுலேயும் பெரிய லெவலில் சேஞ்சஸ் இருக்காது. பட் டிஜிட்டல் தெரிஞ்சவங்க அந்த முறைக்கு போவாங்க, தெரியாதவங்க வேறு வழியே இல்லை, ஃபிசிக்கலாக வாங்கி பண்ணுறாங்க. ஸோ ரிட்டர்ன்ஸில் பெரிய லெவலில் வேறுபாடுகள் இருக்காது.
ஓல்டேஜ் பர்சன்ஸ் இருக்காங்கள்ல மேம், அவங்களால வாங்க முடியாதுன்னா வேறு வழி எதுவுமே இல்லை டிஜிட்டல் தவிர?
ம் டிஜிட்டல் தவிர வேற வழி அப்படின்னு தான் நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் தான். ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் தெரியும். ஏன்னா வந்து நகையாக வச்சாதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பேங்கிங்கில் கொண்டு போய் வச்சு அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு மிகச்சிறந்த தெரிஞ்ச முறை. ஸோ அவங்க ஃபிசிக்கலாக வாங்கிட்டு தான் வருவாங்க. இப்போ ஃபிசிக்கலாக வாங்குறவங்களும் கூட ஒருவேளை லாங் டேர்மில் வாங்கணும், நான் இப்போ உடனே வந்து வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வா அங்கேயும் ஏன் வந்து நகைகளாக வாங்குறாங்க, கொண்டு போய் இதில் வைக்கும்போது நகைகளுக்கு தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு பிளட்ஜ் பண்ணால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதனால தான் அங்கேயும் மக்கள், வில்லேஜ் மக்களோ இல்லை ஒரு மிடில் கிளாஸ் மக்களோ பெருசாக ஏன் காயின்ஸை விரும்ப மாட்டேங்கிறாங்க. காயின்ஸாக வாங்கி வைக்கும்போது திடீர்னு அதை கொண்டு போய் கொடுக்கும்போது பிளட்ஜ் பண்ணும்போது தான் எங்களுக்கு தேவையான பணம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் ஜுவல்ஸாக வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இனி வரும் காலகட்டத்தில் எப்படி நீங்கள் ஜுவல்ஸாக வாங்குவீங்க? ஒரு கிராம் அப்படின்னு வரும்போது அதிகபட்சமாக ஒரு கிராம் தோடு வாங்கலாம், இல்லை ஒரு கிராமில் என்ன பண்ணலாம், ஒரு மோதிரம் வாங்கலாம், அவ்வளோதான் வாங்க முடியும். பெரிய நகைகளாக வாங்கணும் அப்படின்னா நான் சொன்னபடி நீங்கள் வந்து ஆர்டி அல்லது எஃப்டி இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கிது. உங்களுக்கு எப்போ பல்காக தேவைப்படுதோ நீங்கள் அப்போ போய் நகைகளை வந்து என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கிறதுக்கு ஒன்று சேஃப். இப்போல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது, இல்லைன்னா மில்லிகிராம் மில்லிகிராமாக மில்லிகிராம் காயின்ஸ்லாம் கிடைக்குது, அதெல்லாம் அவைலபிள் இப்போல்லாம் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலாகவே மில்லிகிராம்ஸில் காயின்ஸ் வாங்கிட்டே வரலாம். அது வந்து ரொம்ப அதிகமாக விலை இருக்காது. நீங்கள் மாதம் மாதம் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு எப்போ உங்களுக்கு அதிகமான அளவுக்கு தேவைப்படுதோ அதை ஃபுல்லாக கொடுத்துட்டு நீங்கள் நகைகளாக என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். இது ஒரு வழி. மில்லிகிராம்ஸில் முதல்ல கிராமில் காயின் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ விலை ரொம்ப ஏறி போச்சு, வேறு வழியே இல்லை. இனி மில்லிகிராமில் காயின் வாங்கி அதை சேர்த்து வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு சேர்ந்த உடனே பெரிய நகைகளாக நம்ம வந்து மாற்றி வாங்கிக்கலாம்.
டென் சவரன் இப்போ நம்ம வாங்கணும், ஒரு ஷார்ட் டேர்மில் வாங்கணும் அப்படின்னா எப்படி மேம்? ஏதாச்சும் பிளான் ஏதாச்சும் இருக்குமா?
ஷார்ட் டைமில் நீங்கள் நகைகள் வந்து இந்த மாதிரி பல்காக, அதுவும் இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது வாங்குறது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து ஆபத்து தான்.
ம்.
ஏன்னா ஒருவேளை கிராம் இறங்கிருச்சுன்னா அப்பயும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு கிராமுக்கே உங்களுக்கு இப்போ எனக்கு ஐநூறுரூவா இறங்கியிருக்கு. அப்போ நீங்கள் எட்டு சவரன் எடுத்தீங்கன்னா நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு ஷார்ட்டேஜ் அங்கே ஆகுது. ஸோ பல்காக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டு வந்து இப்போ எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு, ஆல் டைம் பீக்கில் இருக்குதா, இல்லை நார்மலாக கிராஜுவலான ரேட்டில் இருக்குதா, முன்னிலிருந்து அதே ரேட்லேயே இருக்குதா, அதெல்லாம் பார்த்து தான் பல்காக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
ம்.
ஸோ பல்காக வாங்கும்போது பெரிய நகைகளாக வாங்குறவங்க கொஞ்சம் இறக்கம் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் வாங்கணும். இந்த மாதிரி ரேலி திடீர்னு பீக்கில் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பொறுமை காத்து வாங்குறது தான் அவசியம். வேறு வழியே இல்லை, மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு வாங்கணும்னா அதுக்கெல்லாம் எந்த விதமான இதுவும் பார்க்க மாட்டோம், போய் வாங்கி தான் ஆகணும், கட்டாய சூழ்நிலை. ஆனால் அப்படிலாம் இல்லை, நான் நார்மலாக வாங்க முடியும் அப்படின்னா எப்போதுமே இந்த மாதிரி பீக்கில் இருக்கும்போது பல்காக போய் வாங்காமல் கொஞ்சம் பொறுமை காத்திருந்து நீங்கள் வாங்கினா வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்மா.
மேலும் E D Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.